இப்போ குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம், ஒரே நேரத்தில் ரெட்டை குழந்தை இருக்கும் சிலருக்கு. அதுக்கு ஐந்தாம் பாவ அதிபதி ப்ளஸ் வந்து காரகிரகமான குருவும் ரெண்டாம் பாவம் ஐந்தாம் பாவம் ஏழாம் பாவம் 11ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டுச்சுன்னா இவங்களுக்கு ரெட்டை குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத நம்ம ஜோதிடத்தின் மூலமாக மிக எளிமையாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதற்கு அடுத்து வந்து குழந்தை பிறக்கும் போதே ஏதாவது கவனமாக இருக்க வேண்டியிருக்கா? ஏன்னா உங்களுக்கு சில விஷயம் குறைபாடு உள்ள குழந்தைகள் பிறந்துடும். இப்போ இருதய பிரச்சனை உள்ள குழந்தைகள் இருக்காங்க, வாழ்வில் வந்து பிரச்சனை உள்ள குழந்தைகள் இருக்காங்க, சிறுநீரக பிரச்சனை உள்ள குழந்தைகள் இருக்காங்க, ஆட்டிசம் உள்ள குழந்தைகள் இருக்காங்க. அப்போ நாம் இதை எல்லாருக்கும் வந்து ஸ்கேன் செஞ்சு கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாருக்கும் வந்து இல்லைங்கிறதுனால இதை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா முன்னாலே நாம் அதை வந்து நிர்ணயம் பண்ணலாம். எப்படியும் சில காலங்கள் வந்து நமக்கு நிச்சயம் குழந்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பிறப்பு ஜாதகத்தில் நல்லா இருந்தாலும் கோச்சார ரீதியாக சரியாக இல்லைன்னா அந்த காலகட்டத்திலையும் நமக்கு பிரச்சனைகள் கொடுக்கும். சப்போஸ் பிறப்பு காலத்தில் சரியாக இல்லை அப்படின்னு இருக்குது, ஆனால் கோச்சாரம் வந்து நிச்சயம் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான நேரம் இருந்துச்சுன்னா அந்த நேரத்தை நாம் எடுத்து வந்து அவங்களுக்கு வந்து சொல்லணும். இந்த காலகட்டம் நீங்கள் குழந்தைக்கு ட்ரை பண்ணுங்கள், நிச்சயம் உங்களுக்கு குழந்தை வந்து பிறக்கும் அப்படிங்கிறத ஜோதிடத்தின் மூலமாக சொல்ல முடியும். அதுக்கடுத்து குழந்தை பிறக்கும் போதே ஏதாவது பிரச்சனை உள்ள குழந்தையாக பிறக்கும் அப்படின்னா அதுக்கு நான்காம் பாவம், அதாவது ஐந்தாம் பாவத்துக்கு 12ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய நான்காம் பாவம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் அந்த இடத்துல. அதில் 4 5 குடையவன் 4ல் இருந்தாலோ அல்லது 10ஆம் பாவத்தோட தொடர்பு கொண்டாலோ, இப்போ ஐந்தாம் பாவ அதிபதி 4 10 தொடர்பு கொண்டுச்சுன்னா நிச்சயம் அவங்களுக்கு குறைபாடு உள்ள குழந்தைகள் பிறக்கும். அப்போ இந்த காலகட்டத்தை நம்ம எப்போ நடக்கும், எதெல்லாமே நடத்தக்கூடிய விஷயங்கள் வந்து தசாபுத்தியில் தான் இருக்குது. அந்த அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா அதை தசாபுத்தி காலகட்டத்தை நம்ம சரியாக கணிச்சு இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு பிரச்சனை இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம்.